தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உண்மையான கள நிலவரம் என்ன, அதை குறித்து விரிவாக சொல்லுங்க அப்படின்னு பலரும் நம்மள்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அதை குறித்து தான் இந்த காணொலியில விரிவாக நாம பார்க்க இருக்கின்றோம். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய கள நிலவரத்தை அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள்ட்டையும் அங்கே களத்தில் இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள்ட்டையும் நாம் பலவாறாக கேட்டிருந்தோம். உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தோம். கேட்கப்பட்டதில் முதல்ல சொல்லப்பட்ட தகவல் என்பது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அருமையாக களம் இருக்குங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்கும் எதிராகத்தான் இப்போ களம் இருந்துகிட்டு இருக்கு. அதிமுகவை இங்கே யாரும் கருதவே கிடையாது. சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொள்றாங்க. அவர்கள் போகின்ற இடத்தெல்லாம் மக்கள் ஆதரவு வருது. இதை வச்சே நீங்க தெரிஞ்சுக்கலாமே, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய கள நிலவரம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை தவிர்த்து மீண்டும் நம்ம கேட்டிருந்தோம், ஒரு சட்டமன்ற தொகுதி வாரியாக நம்ம கேட்டிருந்தோம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் தருமபுரி மாவட்டத்திலேயே, ஒன்று மட்டும் சேலம் மாவட்டம் மேட்டூர் தொகுதியும் இருக்கு. இதுல மேட்டூர், தருமபுரி மற்றும் பெண்ணாகரம் ஆகிய மூன்று தொகுதிகளிலும் தற்காலம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. அதை கடந்து பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, அரூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பாமக தயவுலத்தான் அதிமுக இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இதை பட் இதை வைத்து நம்ம பாமக அங்கே எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறாங்க என்பதையும் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்க, திமுக தரப்புட்டையும் கேட்டால் தானே நமக்கு உண்மையான நிலவரம் தெரியும் அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய நம்ம சோர்ஸை வச்சு திமுகவினர்கிட்டையும் நம்ம விசாரிக்க சொல்லியிருந்தோம். அவங்க விசாரித்ததில் இப்போ நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் மணி அவர்களால் பாமகவுக்கு ஈடு கொடுக்க முடியல. பாட்டாளி மக்கள் கட்சியினர் காலைக்கு ஆறு மணியிலிருந்து தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க. அதுவும் கிராமப்புறங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அபரிவிதமான வரவேற்பு இருக்கு. பல கிராமங்களில் இவருடைய வேட்பாளர் ஓட்டு கேட்கவே போக முடியாத சூழ்நிலை தான் இருக்கு. இதனால தான் அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் பாமகவை சாடி பேசக்கூடிய காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. அதையும் மீறி மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கேயும் பேசாத பேச்சா தருமபுரியில பாமகவுக்கு எதிராக பேசியிருந்தாரு.
வன்னியர் இடஒதுக்கீடை பற்றி எல்லாம் பேசியிருந்தாரு. அவர்களுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய அச்சம் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்து இந்த தொகுதியும் கூட்டணி கட்சிக்கு யாருக்காவது ஒதுக்க ஒதுக்கி இருக்க கூடாதா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, திமுக காரங்க எப்படி ஓட்டு கேட்குறாங்க? முன்னாடி அந்த எம்பி செஞ்ச சாதனைகள் ஏதாவது இருக்கா, அதை சொல்லி ஓட்டு கேட்குறாங்களான்னு விசாரிச்சா, முன்னாடி இருந்த எம்பி செந்தில்குமார் அவருடைய பேரை கூட உச்சரிக்க மாட்டேன்றாங்களாம் தேர்தல் களத்தில். அவருடைய பேரை சொன்னாலே விழற ஒன்று ரெண்டு ஓட்டும் விழாமல் போயிடும் அப்படி என்கின்ற நிலைப்பாட்டில் தருமபுரியில திமுகவினர்கள் இருக்கிறாங்களாம். அதனால தான் செந்தில்குமார் அவர்கள் பேரை சொல்லாமலையும் பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிச்சா அது நமக்கு ஆபத்தாக போய் முடியும். ஏனென்றால் வன்னியர்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி போராடிட்டு இருக்கு, ஆனால் திமுக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கல என்கின்ற கோபம் கிராமத்துல அடித்தட்டு மக்கள் வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. அதனால பாமகவை விமர்சிக்க முடியாமலும் தவிக்கிறாங்களாம் திமுகவினர். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு கேட்டு அவருடைய மகள்களும் களத்துல இறங்கியிருக்கிறாங்க. அந்த காட்சிகளெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, அது எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கன்னு நம்ம அவங்கள்ட்ட கேட்கிறப்ப, ஏங்க அவங்க ஓட்டுலாம் கேட்டு வரலங்க அப்படின்னாங்க. என்னங்க ஓட்டு கேட்கல அப்படின்னு சொல்றீங்க, நான் பார்த்தோமே அவங்க மக்களை எல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாங்களேன்னு கேட்குறப்ப அவங்க நமக்கு சொன்ன தகவல், தருமபுரி மக்கள் நமக்கு சொன்ன தகவல், ஏங்க அவங்க எங்களை பற்றி விசாரிக்கிறாங்க, நல்லா இருக்கி நல்லா இருக்கிறீங்களா, என்னங்க தேவை இருக்குது, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நலம் விசாரிக்கிற மாதிரி தான் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னதை கடந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா, விவசாயம் எப்படி இருக்குது, எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்களா, இங்கே எப்படிங்க படிக்கிறாங்க அப்படின்னு கேட்குற வார்த்தைகள் தான் அதிகமாக இருக்குது. இது தருமபுரி மக்களை தலைவருடைய மகள்கள் என்பதை தாண்டி தங்கள் வீட்டில் ஒருவராக அவங்க பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தலைவருடைய மகள்கள் ஓட்டு கேட்டு போறப்பெல்லாம் அவர்கள் ஆரத்தழுவி வரவேற்கின்ற காட்சிகள்லாம் குறிப்பிட்டு நமக்கு தகவல் சொன்னவரும் சொன்னார். நீங்கள் பார்த்துருக்க முடியும்னு நினைக்கிறேன். திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய இளைய மகள் வாக்கு கேட்டு போயிருந்தாங்க. அப்படி போகிறப்ப ஆரத்தி எடுத்து அந்த கிராமத்து மக்கள்லாம் வரவேற்றிருந்தாங்க. வரவேற்றதோடு மட்டும் இல்லாமல் அவர்களை திலகமிட்டு வெற்றி திலகமிட்டும் உச்சி முகந்து அன்பை பொழிஞ்சிருந்தாங்க. இப்படியான காட்சிகள் அரங்கேறிட்டு இருக்கின்ற போதே இளைய மகள் அவர்கள் அந்த ஆரத்தி எடுத்தாங்க இல்லைங்களா, அவர்களை நீங்கள் எல்லாருக்கும் பொட்டு வச்சு விட்டீங்கல்ல, நான் உங்களுக்கு பொட்டு வச்சு விடட்டுமான்னு அந்த திலகத்தை அவங்களுக்கு விட்டு திருஷ்டி சுத்துனாங்க, அது திருஷ்டி கழிச்சாங்க. அதையெல்லாம் பார்க்கிறப்ப இவர்கள் மக்களோடு எவ்வளவு இயல்பாக இருக்கிறாங்க. ஒரு அரசியல் தலைவர், அரசியல் தலைவருடைய குடும்பம்லாம் மக்கள்கிட்ட விலகித்தான் இருப்பாங்க. பல கட்சிகளை நம்ம அப்படிதான் பார்த்துருப்போம். ஆனால் இவர்கள் அந்த மக்களோட மக்களாக ஒரு உறவாக பழகக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்குறப்ப தருமபுரி மக்கள்லாம் பூரிச்சு போகிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் இன்னொரு மகள் ஓட்டு கேட்டு போகிறாங்க. அங்கே உரிமையாக ஒரு தாய்மார்கள்லாம் வந்து அவர்களுக்கு பூ வச்சு விடக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்குறப்ப அவர்களை வேற ஒருவராக பார்க்கல. ஐயோ நம்ம தலைவருடைய மகள், நம்மளுடைய எம்பி வேட்பாளருடைய மகள்லாம் பார்க்காம எங்கள் வீட்டில் ஒரு பெண்மணியாக பார்த்து அவர்கள் பாராட்டக்கூடிய அன்பு ப காட்டக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்குறப்ப தருமபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலுக்காக கிளம்புறாங்களே, இது வந்து அவங்களுடைய சொந்தமான சொந்த பந்தத்தை பார்க்கறதுக்காக களமிறங்கியிருக்கிறாங்க. இந்த தொகுதியில அவர்கள் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இந்த தொகுதியில தேர்தல் களத்துல வெற்றி தோல்வியெல்லாம் அவங்க கருதலை. இது எங்களுடைய மண், எங்களுடைய பூமி, எங்களுடைய மக்கள் என்கின்ற நிலைப்பாட்டோட தான் வந்திருக்கிறாங்க என்று என்பதை இயல்பாக பார்க்க முடியுது. இன்னொரு உதாரணமா சௌமியா anbumani ramadoss அவர்கள் ஒரு கல்லூரி பேருந்தில் ஏறி பேசியிருந்தாங்க. அந்த காட்சிகள்லாம் பார்க்குறப்ப உண்மையாகவே ஆச்சரியமாகத்தான் இருக்குது. இன்னும் தேர்தலுக்கு இன்னும் பதினைந்து பதினெட்டு கால நாட்கள் தான் இருக்குது. எல்லாருமே பரபரப்பாக இருக்கிறாங்க. கிடைக்கின்ற ஒவ்வொரு நிமிஷத்துலையும் வாக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் திருமதி சௌமியா anbumani ramadoss அவர்கள் அந்த பேருந்தில் ஏறி ஓட்டு கேட்கல. பெண்கள்லாம் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், எப்படிலாம் அச்சுறுத்தல் வந்தாலும் அதை கண்டுலாம் பயப்படாமல் எவ்வளவு தீர்க்கமாக இருக்கணும், யாருக்கிட்ட எந்தெந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணும் என்று பேசிட்டு போயிருந்தாங்க. இந்த காட்சிகளை பார்க்குறப்ப உண்மையாலுமே இவர்களை போன்ற ஒரு நபர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக சென்று இந்த மக்களினுடைய குறைகளை பேசணும் என்கின்ற ஆதங்கம் அந்த தொகுதியை கடந்து மற்ற தொகுதியில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்படுது. தருமபுரி பாராளுமன்ற தொகுதி நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி வெல்லக்கூடிய தொகுதியாக இருக்குது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இது அடுத்த ஐந்து வருட வருடங்கள்ல மிகப்பெரிய உச்சத்தை வளர்ச்சியை காணக்கூடிய பகுதியாக மாறி இருக்கு. தருமபுரி மக்கள் நீண்ட நாளாக வைக்கக்கூடிய கோரிக்கை, அந்த இடங்கள்ல நீராதாரம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாமல் இருக்கு, அதற்கு வழிவகை செய்யணும்னாங்க. வேலை வாய்ப்புக்கு வழிவகை செய்யணும்னாங்க. அதை அத்தனையும் அவர்கள் கோரிக்கையாக வைக்கிறதுக்கு முன்னாடியே திருமதி சௌமியா anbumani ramadoss அவர்கள் பேசுகிறாங்க. அவங்க ஒரு கிராமத்தில் போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம பிள்ளைங்கள்லாம் நம்ம கூட இல்லாமல் இருக்கிறாங்க, எல்லாரும் வேலைக்காக எங்கெங்கேயோ ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம பகுதியில் ஒரு தொழிற்சாலையோ நம்ம பகுதியில் ஒரு வேலைவாய்ப்போ இல்லாமல் இருக்கிறதானே, அதை நான் வந்தால் பூர்த்தி செய்கிறேன் அப்படின்னு ஒரு உறவுக்காரர்கள் பேசுகிற மாதிரி பேசுனது எல்லாமே மிகப்பெரிய அளவில் அந்த மக்கள்கிட்ட சௌமியா anbumani ramadoss அவர்களை வேட்பாளர் என்பதை கடந்து ஒரு பெரிய ஒரு பெரிய அன்பை செலுத்துகிறாங்க. இந்த காட்சிகள் எல்லாம் வேற எந்த தொகுதியிலும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த தேர்தல் என்பது நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி சௌமியா anbumani ramadoss அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் கள நிலவரங்கள் சொல்லுது. நன்றி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.